அக்கா நைட்டு தூங்குறப்போ பார்த்து தூங்க. கடிச்சானா பயப்புள்ளையோட மூளைய எடுத்து தாம்சிக்கு வறுத்து கொடுத்துடுவேன், சாப்பிடு தங்கோன்னு. வாழ்க வளமுடன் மாரி brother. Thank you so much. யாரோ ஒரு புண்ணியமா லைக்கு போட்டுக்கிட்டு இருக்கீங்க. பிடிச்சா ஜாயின் பட்டன் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஐடியா ஃபாலோ பண்ணிக்கங்க. இந்த லைவுக்கு லைக் போடணும். இரவு வணக்கம் பிரதர். விளக்கம் தேவை மாட்டுமாறோ? ஐயோடா வேற. ஏய் ஜேகே வெறியேத்தாத. நானே என்னது எங்கடா டைம் போச்சு, எங்கடா இப்படி திரும்பினா காலையில் காணோம், இப்படி திரும்பினா மதியத்தை காணோம், எங்கடா போச்சு நைட்டு, ஏன்டா மிட் நைட்டு ஒன்று எங்கடா அப்படின்ற மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. நீ வேற வெறியேத்தாத, நானே எப்படியோ ஓடிக்கிட்டு இருக்கு. இதில் வேற கடுப்பு ஏத்துற. ஒழுங்கா இப்போ கேளு, என்னது? கலா கலான்னு சிரிக்கணுமா? டாடிமா டீ குடிச்சிட்டியாடா? ஆ okay okay. ஏ அகில் வையா வை. சரி வாங்க டீ குடிக்கலாமா எல்லாரும்? டீ குடிச்சிங்களா? நான் டீ வேணான்னு. சகோதரி வீடு கட்டும்போது மிகவும் பொறுமை பொறுப்பு செலவின் பட்ஜெட்டில் கவனம் சகோதரி. ஆமாம் பிரதர். நான் ஐயோடா ஜேகே நீ ஏன் எப்பவுமே இப்படி இருக்க? நீ தான் ஆக்சுவலாக பழைய காலத்து தாத்தா மாதிரி இருக்க. ஆக்சுவலாக நீ எனக்கு தாத்தா தான் நினைக்கிறேன். தாத்தா தான் வீட்டில் ஏதாச்சும், நான் சின்ன வயசில் எங்கள் தாத்தா என்ன பண்ணுவார்னா, நானும் எங்கள் மாமா பொண்ணும் விளையாடிட்டே இருப்போம். ஏதோ ஒரு கட்டத்தில் ரெண்டு பேரும் சண்டை போட்டு அடிச்சுக்குவோம். அடிச்சுக்குவோம். அப்புறம் நாங்கள் செட் ஆகிடுவோம். அடிக்கிறப்போ சண்டை தடுத்து விடுவார். தடுத்துட்டு ரெண்டு பேரையும் அடித்து அனுப்பிடுவார். ஒரு ஒரு கோடு போட்டு, மரியாதையாக போங்க, இனிமேல் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேரக்கூடாதுன்னு பனிஷ்மெண்ட் பண்ணி ஏதாவது சொல்லிடுவார். ஆனால் நாங்கள் அந்த பனிஷ்லாம் பண்ணி முடிச்சுட்டு, அதை முடிச்ச அடுத்த செகண்டு அவ்வளோ ஒரு பாசமாக மாறிடுவோம். அவ்வளோ லவ்வா இருக்கும் ரெண்டு பேருக்கும். அதை பார்த்துட்டு வந்து அப்படி பேசுவார், திட்டுவார், அடிப்பார். உங்களுக்கு என்ன உங்களுக்கு அப்படின்ட்டு அந்த மாதிரி டக்கு டக்குன்னு அந்த ஒரு எப்படி சொல்கிறது உனக்கு தெரியல. அந்த மாதிரி நீ நடந்துக்கிற. Good morning, good morning. ஆமாம் பிரதர், வாசுதேவன் பிரதர், நானும் ட்ரை பண்ணுறேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது. நான் ஒரு பட்ஜெட்டில் எடுத்துகிட்டு போக நினைக்கிறேன், அது ஒரு பட்ஜெட்டில் போகுது. ஒன்றுமே சமாளிக்கவும் முடியல என்னால். அதை கரெக்டாக மேனேஜ் பண்ண முடியல. நாங்கள் இப்படித்தான் கஷ்டப்பட்டோம். நீங்களும் கஷ்டப்பட்டீங்களா? அச்சோ சாமி, நீங்கள் சோகமால பேசாதீங்க. ஐயோ அகில், அப்படிலாம் ஒன்றும் இல்லை அகில், ஃப்ரீயாக விடுப்பா. ஏன் நீ இப்படி சொல்கிற?
டீயே ஜூஸ் மாதிரி குடிக்கிறேன். ஆறி போய். అక్కడ పెట్టవద్దుమా, అది పడుతుందిమా. சும்மா சொல்லலப்பா கிரேசி, சும்மா சொல்லல. சொல்லுங்கப்பா தம்பி கேசவ். அகில் கூடி சீக்கிரம் அப்டேட் வரும். ஓகே. 4 மாடு கன்ஃபார்மா? எதுக்கு?
ஜேகேக்கா?
ஆஹ. ஹாய் அக்கா, ஹாய் தம்பி.
எதுக்கு நாலு மாடு?
ஏ கிரேசி, நக்கல்யா உனக்கு? சரி, ஓகே, டேக்.